நான் பதினோரு வயதிலேயே வானொலியில் புகழ் பெற ஆரம்பித்து விட்டேன். ஆனால் என்னுடைய உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நீ ரேடியோவில் இவ்வளவு பாப்புலராக இருக்கிறது உங்கள் அம்மாவுக்கு எதுவும் பெருமை இல்லையே. ஆனால் அம்மா என்ன சொல்லி பெருமைப்படுவாங்க தனியா தெரியுமா? நீ சிகரெட் பிடிக்க மாட்ட, லிக்கர் குடிக்க மாட்ட என்பது அவங்களுக்கு பெருமை. அது நான் வானொலியில் பெற்ற புகழ் என் அம்மாவுக்கு பெருமையாக இல்லையா என்று எனக்கு குறையாகப்பட்டதுதான். ஆனால் அது எப்போது பயன்பட்டது தெரியுமா? நான் நெதர்லாந்திலே சிறப்பு பயிற்சி பெற்று ஆறு மாதங்கள் நெதர்லாந்தில் ஹாலண்டில் வாழ்ந்த காலத்திலே இருபத்தி நாலு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களோடு ஒன்றாக குடித்தனம். ஒரே வீட்டில் இருபத்தி நாலு அறைகளில் நாம் வாழ்ந்தோம். ஒவ்வொரு நாளும் மது பெருகி ஓடும். மது மட்டுமல்ல, புகைப்பழக்கம் மட்டுமல்ல, மாது என்று எல்லா விதமான பழக்கங்களும் இருந்தன. அவர்கள் எல்லோரும் என்னை ஒரு நாட்டுப்புறத்தானை போல் கேவலமாக பார்ப்பார்கள். என்னடா இவன் தண்ணி அடிக்கிறான் இல்லை, சிகரெட் கூட குடிக்கிறான் இல்லை என்று. அப்போது எனக்கு ஒரு ரோஷம் வந்தது. உங்களுக்கெல்லாம் சமமானவன் நான் என்று சிகரெட் பிடித்து காட்ட வேண்டும், மது அருந்தி காட்ட வேண்டும் என்று மனதுக்குள் ஒரு ஒரு சவால் எழுந்த போது என் அன்னையின் முகம்தான் என் மனக்கண்ணில் வந்தது. என் அன்னை இந்த உலகை நீக்கும் வரை மனதிலே என்னை பற்றி என்ன கற்பனை செய்து வைத்திருந்தாளோ அந்த கற்பனையை என் உயிர் உள்ளவரை காக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்தேன். அந்த அன்பு என்னை காத்தது. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் மீது வைக்கும் அன்பு அரணாக நின்று அவர்களை காப்பாற்றும். அதுதான் மிக முக்கியம். ஆகவே அன்னையரே, தந்தையரே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் மீது கொள்ளும் அக்கறை, அன்பு நிச்சயமாக இது போன்ற தீய பழக்கங்களிலிருந்து அவர்களை காக்கும்.